தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு பெண்களுடைய, அதாவது அந்த அழகு, இயற்கையான அழகு, செயற்கையான அழகு, இப்படி அழகில் வந்து சிறந்தவங்க யார், இதற்கு உதாரணமானவங்க யார் அப்படின்னு வேதத்தில் யாரெல்லாம் புகழப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்கலாம். குறிப்பாக ஒரு மூணு பேர்த்த இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மூணு பேருடைய குணங்கள் எப்படி, அவங்களுடைய அழகு எப்படியெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது முதல்ல வந்துட்டு யாரை பார்க்கலான்னா, முதல்ல சொல்லப்பட்ட அந்த அழகுள்ள பெண் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாமுடைய மனைவி சாராய். அப்போ அவங்க வந்து எதனால் அப்படி சொன்னாங்கங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து தன்னுடைய மனைவி அழகாக இருந்ததுனால தன் மனைவின்னு சொல்கிறதுக்கு பயந்துட்டு சங்கடப்பட்டுட்டு தன் உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு நினச்சி சகோதரின்னு சொன்ன ஒரு அனுபவம். இப்போது அப்போது அந்த அம்மா வந்து எந்த அளவுக்கு அழகாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அழகினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம சாதாரணமாக எல்லாருமே சொல்லுவோம், எல்லாருமே பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, ஆபிரகாம் வந்து விசுவாசத்தில் வந்து உறுதியாக இருந்தார், அதாவது நீதிமானாக இருந்தார், தெய்வம் என்ன சொன்னாலும் அது அப்படியே கேட்டு கீழ்ப்படிஞ்சார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. இன்றைக்கி வந்து இந்த ஆபிரகாமுடைய மனைவி வந்து எந்த அளவுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால் அவருடைய விசுவாசத்தில் அவர் உறுதியாக இருந்திருப்பார். நிறைய காரியங்கள் இருக்குது. அதாவது ஆபிரகாமுடைய மனைவி அவருடைய விசுவாசத்துக்கு எவ்வளவு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பேசக்கூடிய வார்த்தையே அதுதான், வேறு தவறான கருத்துக்கள் அது கிடையாது. ஆபிரகாமுடைய மனைவி எந்த அளவுக்கு ஆபிரகாமுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கார் இருந்திருக்காங்க அதுதாங்க நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். அதனால் அவங்க வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்னு இங்கே தெரியுது. ஏன்னா நம்ம ஆண்டவருக்கு பயப்படும்போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வழியில் நம்ம நடக்கும்போது நம்முடைய இருதயத்தை வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாராமா. அந்த இருதயம் சுத்தமாகும்போது நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு அசுத்தம் எல்லாமே நீங்கி நம்ம முகமும் அழகாயிருமா. இவங்க அழகாக இருக்காங்கன்னு சொல்லி உண்மையிலேயே தன்னுடைய மனைவி அழகாக இருக்காங்கன்னு சொன்ன முதல் கணவர் அவராக தான் இருக்கணும், ஆபிரகாமாக தான் இருக்கணும். வேறு இப்போ நம்மளாம் சொல்கிறோமா என் மனைவி அழகாக இருக்கான்னு யாராவது நம்ம சொல்கிறோமா? கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக வேறு தவறுகளை செய்கிற ஆண்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. அது தவறான கருத்துக்கள். அந்த வாக்கை வந்து நான் அதை விவாதிக்க வரல. நம்ம வந்து இந்த பெண்களுடைய அழகின் ரகசியம் என்ன அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கேன். அதாவது ஆபிரகாமுடைய மனைவி அப்படியே கீழ்ப்படைஞ்சாங்க. ஆபிரகாம் என்ன செஞ்சாலும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்காமல், குறுக்க நிற்காமல், இந்த அம்மா எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக தான் கூட இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி, அடுத்தது அடுத்தது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்தது ஆபிரகாமுடைய மருமகள். யார் அந்த மருமகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த மருமகளுடைய குணங்கள் எப்படிப்பட்டது, அந்த மருமகள் வந்து எப்படி அழகுல எந்த மாதிரியாக சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அதே ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம், இருபத்தி ஆறு வசனம் ஏழு படிக்கிறேன் கேளுங்க. அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது அவள் என் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளபடியினால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். அழகுல ஆபத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதாக தான் இருக்குமோ? அழகு ஆபத்தை தரும் அப்படிங்கிறது தன்னுடைய மனைவியினால் ஈசாக்குக்கு உயிருக்கு ஆபத்து வரும்னு மனைவின்னு சொல்லவே பயப்படுற அளவுக்கு அந்த அம்மா அழகாக இருந்திருக்காங்களாம். இப்போ அவங்களும் குணசாலியாகத்தான் இருந்திருக்கிறாங்க, பக்தியுள்ள ஒரு ஸ்திரீயாக தான் இருந்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா இவ்வளவு ஒரு அழகாக இருக்க முடியுமா? அவங்க எங்கே போய் மேக்கப் பண்ணியிருப்பாங்க? இல்லையா அன்றைக்கி எல்லாம் மேக்கப் பொருள் இருந்திருக்குமா? வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அவங்க வந்து இயற்கையாகவே அழகாக இருந்திருக்கிறாங்க. ஆண்டவர் வந்து அப்படி அவங்கள வந்து படைச்சிருக்கிறார். படைப்பு எல்லாத்தையுமே வந்து அழகாக தான் படைச்சிருக்கிறார். ரெண்டாவது, அந்த குழந்தை பருவத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அழகாக தான் இருப்பாங்க. வளர வளர பாவமும் கூடவே வளர ஆரம்பிக்குது. இந்த பாவம் வளர வளர நம்ம முகத்தை அது கெடுக்குது, நம்ம அழகை கெடுக்குது. நம்ம வந்து நம்ம எந்த மாதிரியான குணங்கள் நம்ம இருதயத்தில் சேகரிக்க அனுமதி கொடுக்குறோமோ அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் நம்ம முகத்தில் தெரியுங்கிறது தான் இது நம்ம சிந்திக்கணும். சரிங்களா? இப்போ இவங்க வந்து அழகான காரியங்களை சிந்திச்சிருக்காங்க, கடவுளுக்கு பிரியமான காரியங்களை வந்து அவங்க யோசித்து செயல்பட்டதுனால அவங்க வந்து வாழ்க்கை அவங்களுடைய முகமும் அழகாக இருந்துச்சுன்னு பார்க்குறோம். மூணாவதாக யாரை பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து ஆபிரகாமுடைய மருமகளை பார்த்தோம். அடுத்து ஈசாக்குடைய மனைவி, அதான் ஈசாக்குடைய மனைவி ஆபிரகாமுடைய மருமகள். அடுத்தது ஈசாக்குடைய மருமகளை பார்க்குறோம். ஈசாக்குடைய மருமக யார்? வசனம் என்ன சொல்லுது பார்ப்போம். அதே ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனங்க. அந்த வசனத்தில் ப படிக்கிறேன் பாருங்க. லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாக இருந்தது, ராகேலோ ரூபவதியாய் இருந்தாள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அப்போது இந்த ராகேலுக்காக எத்தனை வருஷம் ஆடு மேய்க்கிறார்? ஃபஸ்ட்டு ஏழு வருஷம் ஆடு மேய்க்கிறார், ஏமாற்றம். அடுத்து திரும்பவும் ஏழு வருஷம், பதினாலு வருஷம் தன்னுடைய மாமனார்கிட்ட அடிமையாக இருக்கார் யார்? யாக்கோபு, இந்த ராகேலுக்காக. அப்போ அவ அந்த அளவுக்கு அவங்க அழகாக இருந்ததுனால அவங்க வந்து அந்த பதினாலு வருஷம் வந்து அவருக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியல. அந்த அளவுக்கு வந்து நேசிச்சிருக்கார்.
இப்போ அவங்களுடைய குணங்களும் அப்படித்தான் இருந்திருக்கும். அதனால் அவங்களும் பதினாலு வருஷம் பொறுமையாக இருந்து காத்திருந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம இன்றைக்கி இதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பெண்களில் எத்தனையோ விதமான குணங்கள் இருக்குது. இதில் வந்து இவங்ககிட்ட நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் என்னென்னா, அவங்களுடைய அழகுக்கான முழு காரணம் என்னென்னா அவங்களுடைய கீழ்ப்படிதல், அவங்களுடைய பொறுமை, அவங்களுடைய நிதானம், அவங்களுடைய விசுவாசம், இதெல்லாம் தான். இப்போ இவங்களுக்கு ஆண்டவர் வந்து இயற்கையாகவே அழகு அப்படி கொடுத்துருக்காரு. இயற்கையான அழகு அப்படின்னா நம்ம வந்து ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு வாழும்போது நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு அழகு நிச்சயம் தெய்வம் தருவார். அதுக்காக நம்ம போய் மேக்கப் போட்டு உடம்பை கெடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. காசு பணத்தை வீணாக செலவழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு முதல்ல மேக்கப் எதார்த்தம் இருக்கணுமா? இந்த அழிவில்லாத ஒரு அலங்காரம் தான் நமக்கு நிலையானதான். இந்த அழிவில்லாத அலங்காரத்தை நம்ம வந்து நம்ம அந்த அலங்காரம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண பண்ணிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அதனால் இதை வந்து ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க இந்த அலங்காரம் தானாக சரியாயிரும். எதை படிக்கணும்? வேதத்தை தியானித்து நேசித்து அக்கறையோடு படிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேக்கப் அதுவாக கவர் ஆகிக்கும், அவ்வளோதாங்க. அதனால் நம்ம ம போய் உலக பிரகாரமான காரியங்களை தேடிட்டு நம்ம வீணாக நேரத்தை செலவழிச்சிட்டு வீணான வார்த்தைகளை பேசிட்டு அந்த பாவமான காரியங்களை உள்வாங்கும் போது அந்த பாவமான குணங்களும் நம்ம முகத்தில் தெரியும். அதனால் ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை நம்ம உள்வாங்கி நம்ம ஜீவனை வந்து புதுப்பிக்கும்போது அது ஒரு ஜீவனுடைய ஜீவ வெளிச்சம் நம்ம முகத்தில் ஆண்டவர் அதை பிரகாசிக்க செய்வார். அப்போது உண்மையான ஒரு அழகு நம்ம முகத்தில் தெரியும். அதுதாங்க உண்மையான ஒரு அழகுன்னு நான் இன்றைக்கி அதை பார்த்துருக்கேன். நீங்களும் பெண்களாகிய நீங்களும் இதை வீடியோவை பார்க்குறவங்க கேட்குறவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நேசிச்சிங்கன்னா, இந்த வேதத்தை நீங்கள் நேசிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் அழகாகும், உங்களுடைய முக தோற்றமும் அழகாக மாற்றப்படும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசித்து ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்லாண்டவரே, இந்த நாளிலும் அப்பா அழகான பெண்களை குறித்து பார்த்தோம் ஆண்டவரே. அவர்களுடைய இயற்கையாகவே நீர் அழகாக படைத்தீர். அவருடைய குணங்கள் அழகானதாக இருந்தது, அவருடைய எண்ணங்கள் அழகாக இருந்தது ஆண்டவரே, அவருடைய விசுவாசம் உறுதியாக இருந்தது. இப்படிப்பட்ட குணங்கள் எங்களுக்குள்ளும் வர வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்களும் ஆண்டவரே இதை உற்சாகத்தோடு தியானிக்கவும் ஆண்டவரே இதன்படி நடக்கவும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படியாக நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். நீர்தாமே ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரும்படி தேவன் தாமே உம்முடைய ஆவியானவரை கொண்டு உணர்த்தும்படியாக உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கிறோம். கேட்டதும் கேட்க மறந்ததுமான எல்லா காரியங்களும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். ஆமென். தொடர்ந்து சந்திப்போம். ஆமென்.